Hi my families, welcome back to Karaikudi Homemaking. தம்பி கல்யாணம் தம்பி கல்யாணம்னு நல்லபடியாக என்னோடய தம்பியோட கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. பட் எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. எனக்கு பேசவே முடியல, தொண்டை ரொம்ப கட்டியிருக்கு. ஸோ இந்த கன்றாவியான குரலில் நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ நான் போட்டுமே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு நைட்டு வந்து என்னோடய மாமனாருக்கு 3வது வருஷம் நினைவு நாள். அதுக்கு நாங்கள் சமைச்சிருந்த மெனு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Idli, kesari, parotta, mutton gravy, chicken gravy, parotta white kurma, அதுக்கப்புறமா வந்து முட்டை, மீன், மீன் குழம்பு, வறுத்த மீன், அப்புறமா மாமாவுக்கு பிடிச்ச மற்ற எல்லா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சு நாங்கள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு நைட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக எல்லோரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. Thank you my families.